மிகச்சிறப்பான உணவாக இருக்க வேண்டிய உணவு காலை உணவு ஆனால் பல்வேறு நபர்களும் காலை உணவை தவிர்க்கிறோம் இப்படியான திருவிழாக்களில் இப்படியான பெரும் விருந்துகளில் காலை உணவு விருந்து சாப்பிட்றோம் நல்லா யோசிச்சு பாருங்க எத்தனை நேரம் வீட்டில் அன்றாட அலுவலக பணியில் இருக்கும்போது காலை உணவை எத்தனை பேர் நல்ல தேர்ந்த உணவாக எடுத்து அதை மெல்ல ருசித்து பொறுமையோடு சாப்பிடுபவர்கள் எத்தனை பேர் நிறைய கிடையாது குறிப்பாக குழந்தைகள் கிடையவே கிடையாது அதெல்லாம் இல்லை சார் நாங்கள் வந்து வீட்டில் தினம் ஓட்ஸ் ஃப்ளேக்ஸ் வாங்கி வச்சு காலையில் ஓட்ஸு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புவோம் ஓட்ஸு சாப்பிட்டா உடம்பு இழைக்குன்னு எங்கள் டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க எவ்வளோ நல்ல ஓட்ஸ் எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸு சாப்பிட்டு உடம்பு இழைச்சி ஒருத்தனை கூட இது வரைக்கும் பார்த்ததில்லை ஆனால் ஒட்டுமொத்த கூட்டமும் ஓட்ஸுக்கு பின்னாடி போகுது நாங்கள் பள்ளி காலத்தில் படித்து போது ஒரு கேள்வி வரும் ஓட்ஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லி எங்கள் புவியியல் டீச்சர் கேள்வி கேட்பாங்க நாங்கள்லாம் எழுதுவோம் ஓட்ஸ் வந்து ஒரு தானியம் இந்த தானியம் வந்து இந்தியாவில் வந்து இமயமலை அடிவாரத்தில் மட்டும் கொஞ்சோம் விளையுது ஆஸ்திரேலியாவில் நிறைய விளையுது உலகத்திலே அதிகமாக ஐரோப்பாவில் நிறைய விளையுதுன்னு எழுதுவோம் பின்லாந்தில் நிறைய விளையுது எல்லாம் எழுதுனாலும் அந்த டீச்சர் அஞ்சுக்கு மூணு மார்க் தான் போடும் ஏன் டீச்சர் இவ்வளோ கஞ்சமாக எழுதிருக்கீங்க நான் எல்லா பாயிண்ட்டும் எழுதிட்டோமே ஏன் போடலைன்னா முக்கியமான பாயிண்ட் நீ எழுதலடா அப்படின்னு கேட்பாங்க என்ன டீச்சர் அந்த பாயிண்ட் எப்படின்னா ஓட்ஸ் குதிரைகளுக்கான தானியம் அப்படின்னு எழுதியிருக்கணும்பாங்க ஐரோப்பாவில் எந்த குதிரைங்க சாப்பிடாமல் போச்சோ இந்தியாவில் பல கழுதைங்க அதுக்கு பின்னாடி தான் இருக்கு நீ ஒரு காலத்தில் ஓட்ஸில் கஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டான் இன்னைக்கு ஓட்ஸில் பிஸ்கட்டு ஓட்ஸில் வந்து பணியாரம் ஓட்ஸில் கொழுக்கட்டை என்னென்னமோ வந்துடுச்சு எதற்கு நண்பர்களே நமக்கு ஓட்ஸு நம்ம என்ன ஓட்ஸ் வந்து அரிசி மாதிரி கோதுமை மாதிரி பையிலே வாங்கிட்டு வரோம் முழு தானியமாகவா நமக்கு கிடைக்கிறது நாம் வாங்குறது ஓட்ஸ் அவல் ஒரு தானியம் அவலாக மாறணும் அப்படின்னா அந்த தானியத்தை நூறு டிகிரியில் வேக வச்சு அதுக்கப்புறம் நூறு டன் எடை உள்ள எந்திரத்தால் அடித்து தட்டையாக்கி அதுக்கப்புறம் இரநூறு டிகிரியில் அதில் உள்ள நீர்த்துவத்தை பூரா உறிஞ்சிட்டு கடைசி குப்பை சக்கையில் அது போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சோடியம் பென்சோவைட்டு அதுக்கப்புறம் அதில் சுவை ஊட்ட வேண்டும் என்பதற்காக மோனோசோடியம் குளூட்டமைட்டு அதுக்கப்புறம் அதில் நீர்த்துவம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சிலிக்கேட் உப்புக்கள் பிரபஞ்சத்தில் இருந்தோ காற்றில் இருந்தோ ஈரத்தை உறிஞ்சி விடக்கூடாதுங்கிறதுக்காக நைட்ரஜன் ஃப்ளஷ் பேக்கிங்கில் உள்ள இருக்கெல்லாம் பிளாஸ்டிகைசர் போட்ட பேக்கு இவ்வளவும் சேர்ந்து தான் அவங்க வீட்டுக்கு வருது அப்போ அதில் வந்து வெறும் ஓட்ஸ் மட்டுமா இருக்கு ஓட்ஸ் தனியாக பார்த்தா பீட்டா குளுக்ககான் இருக்குது இருக்கு ஃபைபர் இருக்கு ப்ரோட்டீன் இருக்கு அதெல்லாம் ஓகே இவ்வளோ ப்ராசஸுக்கு அப்புறம் அதெல்லாம் இருக்கா அதோட சேர்ந்து என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும் ஓட்ஸ் ஃபிளேக்ஸ்ல மட்டும் இல்லை எல்லா கான்ஃபிளேக்ஸ்ல இருந்து எல்லாத்துலேயும் அப்படிதான் இருக்கு நம்ம ஊரில் எவ்வளவு சிறுதானியங்கள் இருக்கிறது ஓட்ஸ் இந்த பக்கம் அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் தின ராகி கம்பு சோளம் குதிரைவாலி காடைக்கண்ணி சாமை வரிசையாக வச்சு பாருங்க ஒவ்வொரு தானியத்திலையும் இருக்கக்கூடிய சிறப்பு நூலில் ஏதாவது இதுல இருக்கா திணையில் இருக்க பீட்டா கரோட்டின் ஓட்ஸ்ல இருக்கா கம்புல இருக்கிற இரும்புச்சத்து ஓட்ஸ்ல இருக்கா சாமையில் இருக்கக்கூடிய லோ தன்மை இதுல இருக்கா கேழ்வரகில் இருக்க பாலிஃபினாலி காம்பவுண்டும் கால்சியமும் ஓட்ஸில் இருக்கா கிடையாது ஆனால் தினையையும் சாமையையும் காடைக்கண்ணையும் வரகையும் விற்பனை செய்வதற்கு இந்தியாவில் நம்மால முடியல எங்கேயோ ஆஸ்திரேலியால இருந்து இறக்குமதி செய்து நம்மலாம் பண்ணிட்டு இருக்கோம் ஒருவேளை தமிழகத்தினுடைய அத்தனை பேரும் இந்த காலை உணவுக்காக நான் ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன் இல்லை இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன் ஆரம்பித்தா கூட ஓட்ஸ் இங்கே காவிரி கரையில் விளையுமா இல்லை தாமிரபரணி கரையில் விளையுமா இல்லை கங்கை கரையில் தான் விளையுமா பிச்சை எடுக்க வேண்டும் நண்பர்களே ஐரோப்பாலையும் ஆஸ்திரேலியாவிலேயும் போய் காலை உணவு எனக்கு கொடுக்கறதுக்கு என் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஓட்ஸ் வேணும்னு அங்கேருந்து கொடுக்கணும் அப்போ அத்தனை ரசாயன குப்பைகளோடையும் அத்தனை ரசாயன நச்சுக்களோடும் தான் அவன் எத்தனை இங்கே வந்து சேரும் யோசிக்க வேண்டும் எதை நாம் சாப்பிடுகிறோம் என்பதை யோசிக்க வேண்டிய கட்டாய காலத்தில் இருக்கிறோம் நீட் ஆஃப் தவர் மட்டும் இல்லை கட்டாயம் அதை யோசிக்க தவற தவிர நாம் நிறைய குழந்தைகளையும் நிறைய நம்முடைய வயதில் இருக்கக்கூடிய சக பயணிகளை இழக்கக்கூடிய ஒரு சூழலில் இருப்போம்